ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் சுகமாக இருக்க வேணுமென்னு எல்லாம் இறைவனை வேண்டுறேன். நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது சுவிஸ் பார்டரில் இருக்கிற இத்தாலி பிரதேசத்தை தான். நல்ல வண்ண கோபுரங்கள் காணப்படுது. இது அங்கே உள்ள சர்ச். இந்த இடங்கள் பார்க்க அழகாக இருக்குது. மாளிகை மாதிரி தான் எல்லா இடமும் காணப்படுது. இது அந்த ரேம். எங்களுக்கு டிரைவர் தேவையில்லை, எந்த இடத்துல இருந்தாலும் நாங்கள் போகலாம். இந்த சிட்டி மிலாங்கோ சிட்டின்னு சொல்லப்படுது. அந்த மேலே எல்லாமே ஏதோ கோபுரம் மாதிரி இருக்குது. இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Okay, bye.